மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நம்ம யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலேருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். சீமோன் பேதுருவும் வேறொரு சீஷனும் இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அந்த சீஷன் பிரதான ஆசாரியனுக்கு அறிமுகமானவனாய் இருந்ததினால் இயேசுவுடனே கூட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனைக்குள் பிரவேசித்தான். பேதுரு வாசலருகே வெளியே நின்றான். அப்பொழுது பிரதான ஆசாரியனுக்கு அறிமுகமானவனாயிருந்த மற்ற சீஷன் வெளியே வந்து வாசற்காக்கிறவர்களிடம் பேசி பேதுருவை உள்ளே அழைத்து கொண்டு போனான். அப்பொழுது வாசல் காக்கிற வேலைக்காரி பேதுருவை நோக்கி, நீயும் அந்த மனுஷனுடைய சீஷரில் ஒருவன் அல்லவா என்றாள். அவன் நான் அல்ல என்றான். குளிர்காலமானபடினால ஊழியக்காரரும் சேவகரும் கரி நெருப்புண்டாக்கி நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடனே கூட பேதுருவும் நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, இந்த இடத்துல இயேசு தனக்கு மிகவும் அன்பாயிருந்த பேதுருவை பார்த்து சொன்னாரு, நீ என்னை மறுதலிப்பேன்னு முன்னாடியே சொன்னார். ஆனா பேதுரு இயேசுட்ட சொன்னான், யார் மறுதளிச்சாலும் நான் உங்களை மறுதலிக்க மாட்டேன், உங்களோடு கூட நான் மறிக்கவும் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன பேதுரு தன் வார்த்தையில சொன்னாரு. ஆனா தன் உண்மையாதான் சொன்னாரு. ஆனா அவருடைய மாம்சத்தின்படி சொன்னாரு. ஆவியில அந்த சோதனையிலேருந்து மேற்கொள்றதுக்காக அவர் என்ன செய்யல, ஆவியில பலன் இழந்து காணப்பட்டார். அந்த ஆவியில பலன் எப்படி வரும்? ஜெபிக்கிறதுனால வரும். அந்த ஜெபத்தை அவர் அதற்காக ஸ்பெசிஃபிக்காக செய்யறதுக்காக அவர் என்ன செய்தார், தவறிவிட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ பேதுருக்கு அந்த சூழ்நிலை வருகிறது. இயேசுவை பின்தொடர்ந்து போகிறார். இயேசுவை ஏன் பின்தொடர்ந்து போறார்னா, உண்மையான ஒரு அவருக்கு அன்பு, இயேசுவின் மேல உண்மையான அன்பு, அவருக்கு அந்த ஒரு நன்றியுணர்வு, அதனால இயேசுவை பின்தொடர்ந்து போறார். அந்த பிரதான ஆசாரியனுடைய அரண்மனைக்குள்ள இயேசுவை இழுத்துட்டு போயிட்டாங்க. இவர் வாசல்லையே நிற்கிறாரு. இவரோடு கூட போன இன்னொரு சீஷன் உள்ள போயிட்டாரு. பேதுருவால உள்ள போக முடியல. அப்ப அந்த சீஷனுடைய உதவினால பேதுருவை உள்ள கொண்டு போகிறார். எல்லாவற்றிற்கும் ஒரு ஒரு நோக்கம் உண்டு. பேதுரு உள்ள போனதுக்கு நோக்கம் உண்டு. ஏன்னா அந்த உள்ளதான் பேதுரு மறுதளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கு வந்தது. அங்க உள்ள போனதுக்கு அப்புறமா அங்க உள்ள போகும்பொழுதே அந்த வாசல் காக்கிறவன் பேதுருவை நோக்கி, அந்த வேலைக்காரி பேதுருவை நோக்கி கேட்கிறான், நீயும் அந்த சீஷன்ல ஒருவன் அல்லவா அப்படின்னு. அவ ஏற்கனவே பேதுருவை பார்த்துட்டு தான் கேட்கிறான். உடனடியாக பேதுரு அங்க பதில் சொல்றான், நான் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றான். முதலாவது 3 முறை மறுதளிப்பா என்று இயேசு சொன்னார். முதலாவது வாசல்லையே தொடங்கிடுச்சு. முதல் முறையை அவன் நான் அல்லன்னு சொல்றான். உள்ள போறான். மற்றவர்கள் எல்லாம் குளிர் காயிறாங்க. இவனும் கரி நெருப்பு உண்டாக்கி அங்கே குளிர் காய்ந்து கொண்டு அவர்களோடு இருக்கிறவர்களோடு கூட சேர்ந்து கொண்டான். சேர்ந்து கொள்ளும்போது அங்கு பிரதான ஆசாரியன் இயேசுவை அங்கு விசாரித்து கொண்டிருக்கிறான். அவருடைய அவருடைய போதகத்தை குறித்து, அவரை குறித்து விசாரித்து கொண்டிருக்கிறான். அவன் கேள்வி மேல கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறான். இயேசு அதற்கு என்ன பதில் அளிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அடுத்து சில வசனங்களில நம்ம அதை தியானிப்போம். பிரதான ஆசாரியனுக்கு முன்பாக அவர் குற்றமற்றவராக, ஆனா அவர் நின்றார். ஒரு குற்றவாளியை போல நின்றார். அவர்கிட்ட எந்த குற்றமும் இல்லை, ஆனால் ஒரு குற்றவாளியை போல அவர் அங்கு நின்று கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம கிறிஸ்துவை பின்பற்றும் போது நமக்கு அவமானங்கள் உண்டு, தோல்வியை சந்திக்க நேரிடும். ஏன்னா நம்ம மாம்சத்துல இருக்கும் பொழுது அநேக வாய்ப்புகள் இதற்கு வரும். ஆனால் நாம அதை மேற்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம இயேசு எச்சரித்தார் பேதுருவை, நீ மறுதலிப்பாய், நீ இப்படி நடக்க போகுது என்று. பேதுரு அவன் விழிப்பாக, அவன் எச்சரிக்கையாக அவன் இருந்திருந்தால் அவன் என்ன பண்ணுவான்? ஜெபிச்சிருப்பான், ஜெபத்தில் அதை வைத்திருப்பான். ஆனால் அவன் ஜெபிக்காததுனால, அதில் விழிப்பா இருக்கிறதுனால இல்லாததுனால, ஜாக்கிரதையா இல்லாததுனால அவன் அந்த அந்த அவனுக்கு அந்த சோதனையில அவன் விழுந்து விட வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம விழுந்து விடாதபடிக்கு நம்ம விழித்திருந்து நம்ம ஜெபம் பண்ணுகிறது மிக மிக முக்கியமாய் இருக்கிறது. நம்முடைய விசுவாச பாதையில விசுவாசத்தை மறுதலிக்கக்கூடிய, நம்முடைய விசுவாசத்தை விட்டு நம்ம ஒளியக்கூடிய அநேக சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில வரலாம். அந்த விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நமக்காக பரிந்து பேசுகிற ஆண்டவரை நாம சார்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய விசுவாசத்துக்கு களங்கம் ஏற்படுத்தும்படியாய், விசுவாசத்தை குறைக்கும்படியாய் நம்முடைய சூழ்நிலைகள் வரலாம். சாத்தான் நம்மளை என்ன செய்யலாம்? அவன் நம்மோடு கூட பேசலாம். நீ என்ன நம்பி நம்பி உனக்கு என்ன நடக்க போகுது, உன்னை இன்னும் எவ்வளோ நாள் தான் நீ நம்பிக்கொண்டு இருக்க போற, இல்லை இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லி அநேக பொய்யான வார்த்தைகளை காதுகளில போடுவானா. விசுவாச பிள்ளைகளாகிய நாம் விசுவாசத்துல உறுதியாய் நம்ம நிற்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு, நம்ம உபத்திரவப்படும் போது நம் விசுவாசத்துல நம்ம குன்றி போகாதபடிக்கு, நம்ம ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை துவக்குகிறோம் முடிக்கிறவருமாய் இருக்கிற நம்ம ஆண்டவரை நோக்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நம்மை பாதுகாப்பார். நம்மை சோதனைக்கு உட்படாதபடிக்கு, தீங்குக்கு உட்படாதபடிக்கு, தீமைக்கு உட்படாதபடிக்கு நம்மை அவர் தீங்குக்கு தீமைக்கு விலக்கி பாதுகாக்கிற தேவனாக அவர் இருக்கிறார்.
நம்ம சூழ்நிலைகளை பார்க்காம தொடர்ந்து கர்த்தரை மாத்திரம் நோக்கி முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இதே பேதுருவை பாருங்க, பின்னாட்களில கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். பேதுருவுக்கு அவர் சொல்லி கொடுக்கிறார், சோதனையில விழுந்து போகாம இருக்கணும் என்ன செய்யணும், நம்மளோட வாழ்க்கையில எது முக்கியம், எப்படி நம்ம விழிப்பா இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று சொல்லி ஜெபத்தின் முக்கியத்துவத்தை, மேன்மையை பேதுரு அவனுடைய வாழ்க்கையில் அடிபட்டதனால் அவன் கற்றுக்கொண்டான். பேதுருவின் பின்னாட்களில் ஊழியம் மிகவும் ஆசீர்வாதமாக இருந்ததற்கு காரணம் தோல்வியை பேதுரு சந்தித்தார். அந்த தோல்வியின் பாதையில் ஆண்டவர் வழி நடத்தினார். இந்த தோல்வியை எப்படி மேற்கொள்றது என்று பேதுரு கற்றுக்கொண்டார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம தொடர்ந்து ஜெயம் பெறுகிறவர்களாய், சோதனையை சகித்து அதை மேற்கொள்ளுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு பலன் தரும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, தகப்பனே, பேதுருவை அதிகமாய் நேசித்தார். ஆனால் அந்த சோதனையை மேற்கொள்ள முடியவில்லை, தோற்று போனார். ஏனென்றால் ஜெபம் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில இதை குறித்து அவர் ஜெபிக்க தவறிவிட்டார். நாங்களும் எங்களை வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போகிற சூழ்நிலை வரும்பொழுது ஜெபத்தில் அதை மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். சோதனைகளை மேற்கொள்ள கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க, விசுவாசத்துல வளர, விசுவாசத்துல வல்லவர்களாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. அப்பா, நெருக்கமும் அவமானங்களும் வரும் பொழுது கர்த்தருக்காய் உறுதியாய் நிற்கக்கூடிய கிருபையை நீர் தந்து எங்களை வழி நடத்தும். துதிகன மகிமையாவுக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.